விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஊழல்வாதியாக அறிவிக்கப்படுகின்ற சூழல் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு எதிரான வழக்குகள் இப்போது விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஜனாதிபதி அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவசரமான ஒரு கடிதம் ஒன்றை இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு ஐசாக்கு அனுப்பியிருக்கிறார். அதிலே இஸ்ரேல் பிரதமருக்கு மன்னிப்பு அளிக்குமாறு, ஜனாதிபதி மன்னிப்பு அளிக்குமாறு அவர் கேட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காக இருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பில் விசேட விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நீதிமன்றம் பல அமர்வுகளை நடாத்தியிருந்தது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சத்திர சிகிச்சைகளுக்குள்ளாகி இருந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நீண்ட நேரம் தனக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள முடியாது என்று ஏற்கனவே அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலே இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பெருமளவில் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டு நிரூபணமாக இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு எதிரான வழக்கின் தீர்ப்பு இன்னும் சில நாட்களில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு வெளிவரும் பட்சத்தில் அவர் பெரும்பாலும் குற்றவாளியாக அறிவிக்கப்படுவார். அப்படி குற்றவாளியாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் அவர் ஆட்சியை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக முன்னேற்பாடாக இஸ்ரேல் ஜனாதிபதி பொது மன்னிப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் இப்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பியுள்ள விசேட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஜனாதிபதியும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி தனக்கு இப்படி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதனையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஏன் இப்படி ஒரு கோரிக்கை முன்வைத்தார் என்பது இப்போது ஒரு கேள்விதான். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஊழல்வாதியை பாதுகாப்பதற்கு இவ்வளவு முயற்சிக்க வேண்டும், அதுவும் தன்னுடைய நாட்டில் அல்லாத இன்னும் ஒரு நாட்டைச் சேர்ந்த தலைவரை பாதுகாப்பதற்கு ஏன் முயற்சிக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது இல்லையா? அதற்கு பல விடைகள் இருக்கின்றன. அதற்கு ஒரு காரணம் ஒன்று, இஸ்ரேலுடன் அமெரிக்கா செய்வது வர்த்தகம் போர் ரீதியானது. உதாரணத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருப்பது பல இடங்களிலே எப்படி என்றால் பல மில்லியன் பெறுமதியான கொடுக்கல் வாங்கல்கள், பண பட்டுவாடா இடம்பெற்றிருக்கிறது. மட்டுமல்ல, நிதி துய்தாக்கள், தனக்கு தேவையான நண்பர்களுக்கு பல விடயங்களை சாதகமாக்கி கொடுத்திருக்கிறார். அதற்காக லஞ்சம் கையூட்டுப்பட்டிருக்கிறார் என்பது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு. இந்த கையூட்டுகள் கூறுகின்ற விடயம் என்ன? ஒரு தலைவர் எப்படி கையூட்டு பெறலாம்? தன்னுடைய நண்பர்களுக்கு சாதகமாக கையூட்டு பெறுவது எப்படி? இஸ்ரேல் அவ்வாறு ஒரு அரசியல் தலைவர் கையூட்டு பெறுகின்ற பட்சத்தில் கொடுக்கின்ற தண்டனை என்ன? ஒரு அதாவது இஸ்ரேல் பிரதமர் என்ற அடிப்படையில் கையூட்டு பெற்று இப்போது அவர் சிக்கிக் கொண்டிருப்பதனால் ஆட்சி இழக்க வேண்டி வரும் இல்லை. அப்படி அவர் ஆட்சி இழந்தால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நன்கு தெரியும், தேர்தலில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அதனை தடுக்க வேண்டும் என்றால் இப்போதே இஸ்ரேல் பிரதமரை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே வீதிக்கு இறங்கி விட்டார்கள் இல்லையா மக்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பதிலும் வந்துவிட்டது என்றால் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு புறம்பாக அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் இடம்பெறும் பட்சத்தில் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது அவர்களுடைய தெளிவு.
ஆகவே இவ்வாறு அவர்களை பாதுகாப்பதற்கே அவர்கள் இப்படி யோசிக்கிறார்கள் என்றால் பலஸ்தீன மக்களை அவர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார்கள் என்பதற்கு வேறு என்ன உதாரணம் தேவை என்று தெரியவில்லை. இஸ்ரேல் பிரதமர் ஒரு ஊழல்வாதி என்று தெரிந்தும் அமெரிக்க ஜனாதிபதி ஒரு புறம் நாங்கள் பார்த்திருந்தோம். அமெரிக்க ஜனாதிபதி இந்த அலைவரிசை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மிக நெருங்கிய ஒரு நண்பர் தான் பிரித்தானியாவினுடைய முடிக்குறி இளவரசர்கள் ஒருவராக இருந்து அரசரினுடைய தம்பி ஆண்ட்ரூவோடு சம்பந்தப்பட்டவர், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக இருந்து பிறகு கொடுக்கல் வாங்கலிலே நிதி துய்தாக்கள் தொடர்பான விடயங்களிலே பாரிய ஒரு திருடனாக மாட்டிக்கொண்டவர், சிறு பிள்ளைகளை துஷ்பிரயோகம் செய்து மாட்டிக்கொண்டார். அவர் இப்போது இல்லை, உயிருடன் தற்கொலை செய்து கொண்டு விட்டார். அப்படியானவர்களுக்கும் உதவக்கூடியவர் தான் இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்றால், இதுபோன்ற ஊழல்வாதிகளை மறுபக்கத்தில் பாதுகாக்கிறார் என்றால் அமெரிக்க ஜனாதிபதியின் நம்பகத்தன்மை என்ன என்பதனையும் மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். இது இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய குற்றச்சாட்டுக்கள் இப்போது பெரும்பாலும் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் என்ன தண்டனை கொடுக்கப்பட போகிறது? பெரும்பாலும் சிறை தண்டனைகளாக இருக்கலாம், அது பல மாதங்கள் பல வருடங்கள் செல்லலாம். அப்படி இருக்கின்ற போது நெசட்டுக்கு வர முடியாது செல்கின்ற பட்சத்தில் அவர் ஆட்சியை இழப்பார், பிரதமர் அந்தஸ்தை இழப்பார். இப்படியான நேரத்தில் புதிதாக வரப்போகின்ற பிரதமர் யாராக இருப்பார்? ஏனென்றால் மக்கள் கோஷம் எழுப்புவார்கள், இனி போதும், இது நீடிப்பு செய்யக்கூடிய அரசாங்கம் அல்ல, ஏற்கனவே தேர்தலுக்கான நேரம் நெருங்கிவிட்டது, தேர்தலை வையுங்கள் என்று. அப்படி இடம்பெற்றால் என்ன நடக்கும்? தேர்தல் ஒன்றை வைக்க வேண்டும். தேர்தல் ஒன்றை நடாத்தினால் என்ன நடக்கும்? எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யார் லெபிடோ அல்லது யாரோ ஆட்சிக்கு வருவார்கள். அப்படி வந்துவிட்டால் இஸ்ரேலில் என்ன நடக்கும்? ஏற்கனவே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின் பிரகாரம் போர் நிறுத்தப்படும். இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது சமாதான ஒப்பந்தத்தின் மூலம் என்றாலும் போர் நடவடிக்கைகள் நிறுத்தப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகும். அப்படி உருவானால் என்ன நடக்கும்? அமெரிக்கா எதிர்பார்க்கின்ற வர்த்தகத்தை அங்கே செய்ய முடியாமல் போய்விடும். ஏனென்றால் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுப்பது என்பது உதவியாக ஒரு புறம் அமெரிக்கா கருதினாலும் அதன் மூலம் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய வர்த்தகத்தை செய்கிறது. அதாவது ஒரு ரவுடியை மத்திய கிழக்கிலே, ஒரு கூலிப்படையை மத்திய கிழக்கில் உருவாக்கி விட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். ஏனென்றால் இஸ்ரேல் போன்ற ஒரு நாட்டை வைத்துக் கொண்டுதான் மத்திய கிழக்கின் எண்ணெய் வளங்களை சூறையாடுவதற்கு பேரம் பேசும் அமெரிக்கா. இஸ்ரேல் போன்ற ஒரு கையகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய உத்தியோகப்பற்ற ஒரு கூலிப்படை இருந்தால்தான் அமெரிக்காவுக்கு ஈரான் போன்ற நாடுகளை எப்போதுமே அச்சுறுத்தல் நிலையில் வைத்துக் கொள்ள இயலும். என்றால் இஸ்ரேல் போன்ற ஒரு கூலிப்படை இருக்கிறது என்று தெரிந்தால் ஈரானுக்கு நேரடி மறைமுக உதவிகளை வழங்குவதற்கு அரபு நாடுகள் கொள்கை ரீதியில் பல்வேறு அவர்களிடம் இருந்தாலும் விரிசல்கள், இஸ்ரேலை நேரடியாக ஈரான் என்று வந்துவிட்டால் ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பெரும்பாலான அரபு நாடுகள் எடுப்பதற்கு தூண்டும். ஆனால் இங்கே அமெரிக்காவும் இணைந்து இஸ்ரேலோடு இருப்பதற்கு காரணமாக இருப்பதும் இதுவும் ஒரு காரணம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சர்வதேச சந்தைகளிலே எண்ணெய் விலையினுடைய தீர்மானம், தங்கத்தினுடைய தீர்மானம், இதர இவர்களினுடைய தீர்மானம் எல்லாமே தங்கி இருப்பது இந்த அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கூட்டணியில் தான். அது பலருக்கு தெரிவதில்லை. ஆனால் உண்மையும் அதுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு அரபு நாடுகளை பயமுறுத்துவதை போன்று பாசாங்கு செய்து தன் வசம் வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு இவர்களுக்கு வர்த்தக ரீதியான லாபம் இருக்கிறது. பலஸ்தீன மக்கள் எவ்வளவு கொல்லப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு இஸ்ரேல் அமெரிக்காவுடனான நட்புறவை அதிகரித்துக் கொள்கிறது. இது பலஸ்தீன மக்கள் மீதான வன்முறையை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா வெளிப்படையாக சொன்னாலும் பல இடங்களிலே ஏன் அவர்கள் அதற்காக துணிவதில்லை என்ற கேள்விக்கான பதிலாக இது அமைகிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது ஒரு ஊழல்வாதி. இஸ்ரேல் மக்கள் நீ ஒரு ஊழல்வாதி என்பதை தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். என்றால் நேற்றைய தினம் கூட இஸ்ரேலினுடைய பாராளுமன்றமான நெசட்டிலே இஸ்ரேல் பிரதமர் இந்த அதாவது பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை என்ற அந்த புதிய சட்டமூலத்தை சமர்ப்பித்து பென்குயிர் போன்றவர்கள் இனிப்பு பண்டம் சாப்பிட்டு இதனை நிறைவேற்றிக் கொண்டார்கள் இல்லையா? அந்த இடத்தில் கூட மக்கள் தங்களுடைய பின்புறத்தை இஸ்ரேல் பிரதமருக்கு பார்வையாளர் அரங்கிலிருந்து காண்பித்து எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெளியேறி இப்படி பல சம்பவங்கள் நடைபெற்றன. அதே தருணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்ரேல் பிரதமரை பார்த்து ஆக்ரோஷமாக குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேல் பிரதமரே, நீ ஒரு ஊழல்வாதி, உன் கைகளில் நீ ஹமாஸுக்கெல்லாம் நிதி அளிக்கிறாய். அது உண்மையா பொய்யா என்பது வேறு விடமானாலும் அவர்கள் அப்படித்தான் இஸ்ரேல் பிரதமரை பார்க்கிறார்கள். ஒரு புறத்தினர், நீ எப்படி எங்களுடைய நாட்டை பாதுகாப்பாய், உன் கரத்தில் ஊழல் இருக்கிறது, தோய்ந்திருக்கிறது, உன்னை பார்த்தாலே மக்களுக்கு வெறுப்பு வருகிறது என்று அவர் நான் உன்னை எச்சரிக்கிறேன் என்பது போன்று பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்ரேல் பிரதமரையும் வைத்துக்கொண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இப்போது அமெரிக்க ஜனாதிபதி பொது மன்னிப்பை வழங்குமாறு கேட்டிருக்கக்கூடிய சம்பவம் பதிவாகிறது. ஆனால் எது எப்படியோ திருடனை பல நாட்கள் எல்லாம் மறைத்து வைக்க முடியாது, அது பிடிபட்டுத்தான் ஆவான் இல்லையா? அந்த நிலைதான் இஸ்ரேல் பிரதமருக்கும். நசுக்கப்படுகின்ற காலம் விரைவிலே வருகிறது இஸ்ரேல் பிரதமருக்கு என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.